பிறப்பதற்கு முன்பே நம்முடைய வாழ்வுக்காக இந்த பூமியை படைத்து, மலைகளை படைத்து, வானத்தை படைத்து, சூரியனை படைத்து, சந்திரனை படைத்து, நான் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் படைத்த ஆற்றல் பொருந்திய நாயகனாகிய அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்கிற உணர்வு ஒரு மூமினுக்கு எப்படி இருக்கும்? அல்லாஹ்வை பார்த்தா கிடைக்கிற சந்தோஷம் இருக்குதே, சொர்க்கத்தை கொண்டு முன்னாடி நிப்பாட்டினா கூட நவுட்டுன்றும். சொர்க்கமா அல்லாஹுவின் திருமுகத்தை பார்க்கிற பொழுது கிடைக்கிற மகிழ்ச்சியா என்று கேட்டால், எனக்கு அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்பா என்று நினைக்கிற அளவிற்கான பெரும் பாக்கியம் அல்லாஹுவை பார்க்கிற பாக்கியம். சாதாரணமானது இல்லை. குருடராக எழுப்பப்பட்டால் கிடைக்குமா உங்களுக்கு? கண்டறியாத பாவியாக நாளை மறுமையிலே எழுப்பப்பட்டால் நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கிற மகிழ்ச்சி கிடைக்கும். நபிகளார் சொன்னார்களே, நோன்பு வைத்தவருக்கு இரண்டு மகிழ்ச்சி அல்லாஹ் தருகிறான். ஒன்று, அவர் நோன்பு திறக்கிற பொழுது அவர் அடைகிற மகிழ்ச்சி. மற்றொன்று, நாளை மறுமையிலே அவனை படைத்த இறைவனை அவன் நேருக்கு நேராக லிகாவுல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது, தன் கண்களால் அல்லாஹ்வை பார்க்கிற பொழுது அவனுக்கு கிடைக்கிற பாக்கியம் மகிழ்ச்சின்னு சொன்னாங்களே, கிடைக்குமா உங்களுக்கு? குர்ஆனை படிங்க, படிக்கணும் முடிவெடுங்க, இப்பவே முடிவெடுங்க. எனக்காக இல்லை, ஊருக்காக இல்லை, மத்தவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக, உங்கள் மறுமை வாழ்வுக்காக, மறுமையின் வெற்றிக்காக, அச்சப்படுகிற அந்த நாளில் அச்சப்படாமல் அமைதி பெறுவதற்காக அல்லாஹ் சொல்லுகிற வழிகளில் ஒன்று, அவனது வேதத்தை வாசியுங்கள், படியுங்கள். அது இந்த உலகத்துக்கும் உங்களுக்கு நன்மை. டெய்லி வாழ்க்கைக்கு அது கைடன்ஸ் நினைச்சு படிங்க. டெய்லி உங்களுக்கு அதுல வழிகாட்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். வெளியில போயிட்டு வரும்பொழுது தினம் தினம் நமக்கு ஏதேனும் ஒரு துக்கம், ஒரு கவலை, ஒரு இழப்பு, அது பெரிதோ சிறிதோ ஏதோ ஒரு நம்ம விரும்பாத நிகழ்வு டெய்லி நடந்துகிட்டே இருக்கும். அப்படி நடக்காம நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள் கூட கழியாது. அந்த மாதிரி தருணங்களை புரட்டுங்க. நீங்க என்ன பஞ்சாயத்தை பார்த்தீங்களோ அதுக்கு அங்க ஒரு தீர்வு இருக்கும். நம்மளை பத்தி இப்படி பேசிவிட்டானே, கவலையோட தருங்க. உன்னை பத்தி மட்டுமா இப்படி பேசியிருக்கிறாங்க? உலகத்தின் உத்தமர்களாகிய இறை தூதர்களை பத்தி பேசியிருக்காங்க பாரு, தூதர்களுடைய மனைவியமார்களை பத்தி பேசியிருக்கிறாங்க பாரு, நல்லடியார்களை பத்தி பேசியிருக்கிறாங்க பாரு. அதையெல்லாம் பேச்ச நீ அவங்க கேட்டாங்க, அதுக்கு அவங்களுக்கு நான் பெரிய கிஃப்ட் கொடுத்தேன், அன்பளிப்பு கொடுத்தேன், பரிசு கொடுத்தேன், நீயும் சகிச்சுக்க, உனக்கும் பரிசு இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய மனசு ஒரு சமாதானம் அடையும் பாருங்க.